இப்போ இருக்க காலத்தில் விவசாயிகளுக்கு ரொம்ப கஷ்டமான வேலை என்னென்னு பார்க்கும்போது ஒரு பொருளை விளைவிக்கிறது இல்லை, அதை விற்கிறது தான். ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக கூட தமிழ்நாடு ஃபுல்லாகவே தர்பூசணி விவசாயம் பண்ணாங்க. ஆனால் அது சரியான விலைக்கு போகலை. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்கும்போது யாரோ ஒரு ஆள் செஞ்ச தப்பு தான் தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே தர்பூசணியோட விலை ரொம்ப கம்மியானதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா சரியான ஆதாரம் இல்லாமல் தர்பூசணி பழத்தில் ஊசி தான் போடுறாங்க அப்படின்னு அவங்க ஒரே ஒரு பேட்டி மட்டும் தான் கொடுத்தாங்க. இங்கே தர்பூசணியை விட அது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஏன்னா அந்த பேட்டிக்கு முன்னாடி வரைக்குமே தர்பூசணியோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து ஃபார்மர், அதாவது விவசாயிகள்கிட்டேருந்து 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் எடுத்தாங்க. அந்த ஒரே ஒரு பேட்டிக்கு அப்புறம் தர்பூசணியோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து 2 ரூபாயிலேருந்து 3 ரூபா வரைக்கும் தான் எடுக்கிறாங்க. அதாவது 15 ரூபாயிலேருந்து 2 ரூபாய்க்கு வந்துருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு ஃபேக் நியூஸ். உண்மையாகவே தர்பூசணி பழத்தில் யாருமே ஊசிலாம் போட முடியாதுங்க. அப்படி போட்டு வச்சாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒன்றரை நாள் அதுவே அழுக ஆரம்பிச்சிரும். அதை பற்றி நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள்.